அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பகிர்ந்திருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பசுபதி பாண்டியன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாக துல்லியமாக பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைக்கு கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். பசுபதி பாண்டியன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க. இரண்டாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, மன அழுத்தம், மைண்டு ஸ்ட்ரெஸ் உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்குங்க. நாலாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன் பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. ஆறாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, புத்தியாக லாபம் அடைவீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, தாய்மாமா மற்றும் மாமனார் உறவுகளில் விரிசல்கள் உண்டு. பத்தாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 11வது point, Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. 12வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் தடைகள் இருக்கும். 13வது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வேலை அமையாது. 14வது பாயிண்ட், எதிர்ப்பாளர் மீது அதிகமான ஈர்ப்புடையவங்களாக இருப்பீங்க. 15வது பாயிண்ட், நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டியே யூகிக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. 16வது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில்சாலே அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 17வது பாயிண்ட், முதுகு வலி குறுக்கு வலியால் அவதிப்படுவீங்க. 18வது பாயிண்ட், பேச்சில் வந்து பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு, உள்கொத்து வச்சு பேசுவீங்க. 19வது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. 20வது பாயிண்ட், இடம் வீடு அமைவதில் பிரச்சனைகள் ஏற்படும், தாமதமாக அமையும். 21வது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 22வது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. 23வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 24வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அதிகங்க. உங்களோட வயசு அதிகம் உள்ளவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 25வது பாயிண்ட், கால் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு. 26வது பாயிண்ட், உங்களுக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட மாட்டீங்க. 27வது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு தாமதத்தை கொடுக்கும். 28வது பாயிண்ட், மேரேஜ் லைஃப்லையும் மேரேஜ் லேட் மேரேஜ் தான் உங்களுக்கு நல்லது. 29வது பாயிண்ட், சீக்கிரம் மேரேஜ் முடிச்சிங்கன்னா மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனைகள் உண்டு. 30வது பாயிண்ட், என்னடா வாழ்க்கை அது, பசாடி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு முறை தற்கொலை முயற்சிக்கு பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டு மனசில் அப்படிப்பட்ட நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது. 31வது பாயிண்ட், அம்மா சொல் பேச்சு கேட்டு நடப்பீங்க. 32வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து யூரினரி பிரச்சனை, ஹிரணியா பிரச்சனை அல்லது கல்லடைப்பால் அவதிப்படுவாங்க. 33வது பாயிண்ட், உங்களுக்கு உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 34வது பாயிண்ட், நகை அல்லது பத்திரம் அல்லது சர்டிஃபிகேட்ஸை தொலைச்சிருப்பீங்க.
35வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 36வது பாயிண்ட் மூத்த சகோதரம், உங்களுக்கு அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்க கூடயோ அல்லது சித்தப்பா கூடயோ கருத்து வேறுபாடுகள் உண்டு. 37வது பாயிண்ட் மனைவி டாமினேட்டடாக இருப்பாங்க. 38வது பாயிண்ட் மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. 39வது பாயிண்ட் லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. 40வது பாயிண்ட் மனைவி வந்து உங்களுக்கு ஒன்று பக்கத்துலேயோ அல்லது அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே அமையும். 41வது பாயிண்ட் மனைவியை ஆலையோ மனைவி வழி உறவினர்களாலேயோ பெருத்த அவமானங்கள் சந்திப்பீங்க. 42வது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டு. 42வது பாயிண்ட் காஸ்ட்லியான வீடு, காஸ்ட்லியான கார் உங்களுக்கு அமையும். 43வது பாயிண்ட் ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 44வது பாயிண்ட் சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 45வது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். 46வது பாயிண்ட்டு ஜாப்பில் ப்ரொமோஷன் உங்களுக்கு உண்டுங்க. 47வது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். 48வது பாயிண்ட் கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் பேரே சொல்லுது செய்வன அப்படிங்கிறது வந்து நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியுங்க. அதாவது கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலை அடி வருது, கால் வலி, கால் வளைச்சல்கள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நைட்டில் தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்குங்க. லேட்டாக தூங்குவீங்க, தூக்கத்தில் திருப்தி இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. இந்த செய்வனைக்கு கட்டாயம் நீங்கள் நிவர்த்தி செய்யணுங்க. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்தீங்கன்னா 3 மாதத்தில் நல்ல ரிசல்ட் இருக்குது. அனுபவ ரீதியாக நீங்களே உணர்வீங்க. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்போ தான் உங்களால் முன்னேற முடியும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் பசுபதி பாண்டியன் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.